எல்லாருக்கும் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம் ரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் ரெஸ்பான்ஸ் அண்ட் லவ்க்கு லவ் யூ ஆல் அண்ட் ஃபஸ்ட்டு உதயநிதிசருக்கு ரொம்ப தேங்க்ஸ் லவ் டுடேக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த படம் இவ்வளோ தேட்டர்ஸ் ஒரு ஒரு ஷோக்கும் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அதுக்கப்புறம் இவ்வளோ ரீச் கிடைக்கிறதுனா ரொம்ப முக்கியமான காரணம் ஒரு ஜெயிண்ட் ரொம்ப தேங்க்ஸ் சார் லைக் உங்களோட நீங்கள் அந்த கால் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் எனக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணீங்க ஐ ஃபீல் ஸோ ஹாப்பி அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அமைச்சிருந்தேன் கவர்மெண்ட்டு ஒரு கால் அவேடா எனக்கு ஸோ வந்து இட் வாஸ் ஸோ ஸ்வீட் நீங்கள் அது பண்ணணும்னு அவசியம் இல்லை பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்ட் ட்ரெயிலர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு மகிழ் சார் எனக்கு உங்கள் ஒர்க் தான் ரொம்ப பிடிக்கும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இன்வைட்டிங் மீ தேங்க்யூ வா லவ் யூ ஆ எனக்கு என்ன பேசுகிற விஷயம் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இருக்கு மேடைக்கு பழகிக்கிட்டு இருக்கேன் மேடைக்கு நான் அடுத்த மாடியில் 어떤 마ो मणि 사् र ि प